நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பிரபலங்களாக வந்து பேசப்படுற தற்போதைக்கு ஒரு படம் பார்த்தீங்கன்னா லப்பர் பந்து திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படம் வந்து நல்ல வரவேற்பு வந்து பெற்றுக்கொண்ட நிலையில் அந்த திரைப்படம் வந்து அதிக வசூலுமே வந்து பெற்று தந்திருக்குதாங்க நம்ம சொல்லி ஆகணும். தமிழரசன் பஞ்சமுத்து இயக்கத்தில் அட்டகத்தி தினேஷ், ஹரிஸ் கல்யாண், சஞ்சனா, கிருஷ்ணமூர்த்தி, சுவாசிகா இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான முன்னணி நடிகரோட நடிப்பில் வந்து வெளியான இந்த திரைப்படம் தாங்க லப்பர் பந்து திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி வந்து தமிழ் சினிமாவில் வந்து முழு திரையரங்கிலுமே வந்து வெளியாயிருந்துங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கு கூட வந்து சசிகுமார் நடிப்பில் வந்து வெளியான நந்தம் திரைப்படமும் வந்து நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படமாக அமைச்சிருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். பிரின்ஸ் பிக்சர் வந்து இந்த திரைப்படத்தை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுற செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி வெளியான அந்த திரைப்படம் வந்து ஓவராலாக வந்து அஞ்சு கோடி ரூபாய்க்கு இந்த படம் வந்து மொத்தமாக வந்து அவங்க வந்து வசூலில் வந்து அவங்க பெற்றிருக்கிறதா வந்து குறிப்பிடப்பட்டிருக்காங்க. அந்த திரைப்படம் வந்து இனிமேல் வர வசூல் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு எல்லாத்தையுமே சேர்த்து இந்த படத்துக்கு வந்து செலவு பண்ணதுமே வந்து கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு கோடி வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. இனிமேல் படம் இந்த படம் வந்து ஓடக்கூடுறது எல்லாமே வந்து அந்த நிறுவனத்துக்கு லாபம்னு சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா லப்பர் திரைப்படம், லப்பர் பந்து திரைப்படத்தோட கதைத்தளம் பார்த்தீங்கன்னா ஓவியரான அட்டகத்தி தினேஷ் உள்ளூரில் நடைபெற எல்லா ரப்பர் பந்தில் நடைபெற கிரிக்கெட் போட்டியிலுமே வந்து அவரோட அதிரடி ஆட்டக்காரராக வந்து கலந்து கொள்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே கிரிக்கெட் போட்டியில் வந்து எந்த ஒரு இதில் நடந்தாலுமே வந்து அவர் ஆஜராகி விடுவாருங்க. அதே ஊரில் வந்து பந்து வீச்சில் தாங்க தான் அட்டகத்தி தினேஷுமே வந்து அவர் இருக்கிறாருங்க. ஹரிஸ் வந்து அட்டகத்தி தினேஷோடைய பாலை எல்லாருமே வந்து திணறடிக்கிற மாதிரிப்பட்ட ஒரு கான்செப்ட் வந்து உருவாக்குற மாதிரி அந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே கிரிக்கெட் தளத்தில் வந்து ஈகோ வந்து வளர்ந்து வர நிலையில் வந்து இவங்க ரெண்டு பேரோட லைஃப்பில் வந்து வேறு முகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தினேஷுடைய மகள் சஞ்சனாவுக்கும் ஹாரிஸ் கல்யாணுக்கும் வந்து காதல் வந்து ஏற்படுற மாதிரிப்பட்ட கான்செப்டை வந்து டைரக்டர் வந்து உள்ளே வச்சிருக்காருங்க. கிரிக்கெட் ஈகோவால் வளர்ந்த பகையால் காதலுக்கும் இடையே என்னென்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சுவாரஸ்யத்தை தாங்க இந்த திரைப்படத்தில் வந்து முற்றுப்புள்ளியாக வச்சிருக்காங்க. திரைப்பட ஈகோவை தாண்டி இந்த திரைப்படத்தில் வாழ்க்கையிலையும் வந்து ஹாரிஸ் கல்யாணம் வென்றாரா, அவருடைய மனிதயம் வந்து வென்றாரா அப்படி சொல்கிற கான்செப்டில் அந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. அட்டகதி அத்த அட்டகத்தி தினேஷுக்கு வந்து எந்த மாதிரிப்பட்ட கதாபாத்திரம் கொடுக்கணுமோ அந்த மாதிரிப்பட்ட கதாபாத்திரத்தில் வந்து நூறுக்கு நூறு பர்சன்டேஜ் வந்து கரெக்டாக வந்து கதாபாத்திரம் வந்து அவர் டைரக்டர் வந்து அமைச்சிருக்காருங்க. அதே போல் பாலசரவணன், ஜென்சன் திவாகரும் வந்து கரெக்டாக வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து உயிர் கொடுத்துருக்காங்க. காளி வெங்கட், தேவதர்சினி, டிஎஸ்கே, கீதா ஆகியோருமே வந்து தங்களுடைய அருமையான கதாபாத்திரத்தை வந்து அந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்லி ஆகணும். செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி வந்து சைலண்டாக வந்து எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து வெளியாக இருக்குதுங்க. அந்த ரீதியில் வந்து சுவாரஸ்யமாக பேசப்பட்ட திரைப்படத்தில் வந்து நந்தம், அதனைத் தொடர்ந்து லப்பர் திரைப்படமே வந்து நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படமாக வந்து மக்கள் ரீதியில் வந்து பேசப்பட்டு வருதுங்க. விமர்சன ரீதியாக வந்து நல்ல வார்த்தைகள் வந்து பேசப்பட்டாலுமே வந்து வசூல் ரீதியாக வந்து நிறைய படங்கள் வந்து வெற்றி பெறுவதில்லை நாங்கள் நம்ம சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த திரைப்படம் வந்து ஆகச் செலவு வந்து மொத்தமாக வந்து ஐந்து கோடிகளாக வந்து விற்கப்பட்டதாக இருந்தாலுமே வந்து இந்த திரைப்படம் வந்து நாளடைவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து வெளியாகி ஆறு நாட்கள் வந்து ஆக போகுதுங்க. கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் அந்த திரைப்படத்தோட வசூல் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து கோடியிலேருந்து தொடங்கி ஆறு கோடி வரைக்கும் தற்போதைக்கு வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படக்குழுவினர் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து இன்னும் அதிக வசூல் சாதனை வந்து புரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு படக்குழுவினர் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
இந்த திரைப்படம் வந்து இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வார காலங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஓடுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா திரையரங்கில் ஓடுதே இல்லைங்க, சிலப்பட்ட திரைப்படங்கள் வந்து ஓடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்து இந்த திரைப்படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கான இது, சேட்டலைட் ப்ரொமோஷன், இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான இதுலேருந்து கிட்டத்தட்ட பத்து கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லிட்டு படக்குழுவினர் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க இந்த திரைப்படத்தோட வசூல் ரீதியில் வந்து எவ்வளோ வரப்போகுதுன்னு. மற்றபடி பார்த்தீங்கன்னா சிறிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படத்தில் வந்து அதிக வசூல் பெற்ற திரைப்படம் வந்து லப்பர் திரைப்படம் வந்து தற்போதைக்கு முதலிடம் பிடிச்சிருக்கு நம்ம சொல்லி ஆகணுங்க.